Hello friends, welcome to newstamilonline. எல்லா பெண்களுக்கும் நம்ம எப்படி நம்மளோட முகத்தை அழகாக வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. குறிப்பாக ஏதாவது ஒரு விசேஷம் வந்தால் ஸ்கின் க்ளோயிங்காக இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதுக்குன்னு நிறைய லோஷன், க்ரீம், மேக்கப் இந்த மாதிரி எல்லாம் போடுவாங்க. ஆனால் இது எல்லாமே நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்லதாக இருக்குமான்னு தெரியாது. அதனால நம்மளோட வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு எப்படி நம்மளோட ஸ்கின்னை க்ளோயிங் ஆகலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இயற்கை பொருட்கள் தான் எப்பவுமே நம்ம ஸ்கின்னுக்கு நல்லது. இதுக்கு நிறைய ஆதாரங்கள் கூட இருக்கு. இதை பத்தி நம்ம நிறையவே பேசவும் முடியும். ஆனா முதல்ல உங்களுக்கு தெரிஞ்ச சில இயற்கை பொருட்கள்ல நிறைய யூசஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமாங்க. இப்போ நீங்க வெயில்ல உங்களோட ஸ்கின்னை எப்படி பாதுகாப்பா வைக்கலாம் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுக்கு நமக்கு ரொம்பவே முக்கியமானது விட்டமின் சி. இந்த விட்டமின் சி பாத்தீங்கன்னா நெல்லிக்காய், எலுமிச்சை, பச்சை பயிர்ல இந்த விட்டமின் சி நிறைய இருக்கும். இதை நீங்க சாப்பிட்டா உங்களோட ஸ்கின் ரொம்பவே அழகா இருக்கும். அப்புறமா தினமும் குறைஞ்சது நீங்க மூணுல இருந்து நாலு லிட்டர் தண்ணீர் குடிக்கணும். இதுவும் உங்க உடம்புல இருக்கக்கூடிய எல்லா கழிவுகளையுமே வெளியே தள்ளி உங்க ஸ்கின்னை க்ளோயிங்கா வச்சுக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க தினமும் தலைக்கு குளிக்கிறது ரொம்ப நல்லது. முடியலன்னா வாரத்துக்கு ஒரு தடவையாவது எண்ணெய் தேய்த்து நீங்க குளிக்கலாம். இது உங்க முடியையுமே அடர்த்தியா வச்சுக்கும். இன்னும் உங்களோட ஸ்கின்னை நல்லாவே வச்சுக்கிறதுக்கான பேசிக் என்னெல்லாம் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்க புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நீங்க அதிகமா சாப்பிடணும். இதை நீங்க சாலடாவோ இல்ல உங்களோட சூப்லயோ நீங்க கலந்து சாப்பிடலாம். அது மட்டும் இல்லாம பழங்கள் நீங்க தினமும் சாப்பிடணும். ஆப்பிள், கொய்யா பழம், வாழைப்பழம் இப்படின்னு நீங்க எந்த பழம் வேணாலும் சாப்பிடலாம். இது நம்மளோட உடம்புக்கு நிறைய விட்டமின்ஸை கொடுக்கும். அதுக்கப்புறமா நீங்க மட்டன் சூப் குடிக்கலாம். இது நம்மளோட எலும்புகளை வலுவாக்கும். அதோட நம்ம சருமத்துக்குமே ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பாதாம், பிஸ்தா, முந்திரி, எள்ளு இது எல்லாமே நம்மளோட ஸ்கின்னை ரொம்பவே அழகா வைக்கும். அதுக்கப்புறமா உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுகளை நீங்க தவிர்க்கணும். மிளகாய், வெங்காயம் மாதிரிப்பட்ட உணவுகளை நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா பஜ்ஜி, வடை மாதிரிப்பட்ட பொரிச்ச பொருட்களை சாப்பிடாம இருந்தா நம்மளோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. இப்படி அடிப்படையான விஷயங்களை நீங்க பின்பற்றினாலே உங்களுக்கு ஸ்கின் தொடர்பா வரக்கூடிய பிரச்சனைகள், வறட்சி இது எல்லாமே வராம தடுக்க முடியும். உங்களோட ஸ்கின் ரொம்ப ட்ரை ஆகுறது என்ன காரணத்தினால தெரியுமா? நம்மளோட உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் குறையிறனால இது தோல் வறண்டு போகிறதுக்கு காரணமா இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் நிறைய இருக்கிறது எந்த பழத்துல எல்லாம் அப்படின்னா சிவப்பு நிற பழங்கள்ல அதிகமா இருக்குது. தக்காளி, மாதுளம்பழம், பப்பாளி, சிவப்பு கொய்யாக்காய், நாவல் பழம், இலந்த பழம் மாதிரியான பழங்களை நீங்க தினமும் சாப்பிட்டா நம்ம தோல் எப்பவுமே ஈரப்பதமா இருக்கும். வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நீங்க ஃபேஸ் பேக் கூட ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு அதுலயுமே நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களோட ஸ்கின் ட்ரை ஆகாம இருக்க இன்னும் சில டிப்ஸ் இருக்கு. அது என்ன எல்லாம் அப்படின்னா உப்பு நீங்க அதிகமா எடுத்துக்க வேண்டாம். உப்பு அதிகமா சாப்பிட்டா தோல் வறண்டு போகும். தினமும் ஒரு ஸ்பூன் தேன் சாப்பிட்டா உங்களோட ஸ்கின் ரொம்பவே மென்மையா இருக்கும். இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிங்க. இது உங்களோட ஸ்கின்னை ஈரப்பதமா வைக்கும். உங்களோட மதிய உணவுல தயிரை சேர்த்துக்கோங்க. இது உங்களோட தோலுக்கு ரொம்பவே நல்லது. வாரத்துக்கு மூணு நாலு நாள் எலுமிச்சை ஜூஸ் குடிக்கலாம். ஆனா குளிர்காலத்துல குடிக்க வேண்டாம். தினமும் ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க. இது உங்களோட ஸ்கின்னுக்கு ரொம்பவே நல்லது. கேரட் வெங்காயத்தை சாலட் போட்டு சாப்பிடுங்க. இது தோலை அழகா வைக்கும். வாரத்துக்கு ரெண்டு நாள் ஒரு ஸ்பூன் வெண்ணெய் சாப்பிடுங்க. தினமும் இரவு படுக்கும்போது ஆலிவ் ஆயில் தேய்ச்சிக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவை முகத்துல ஆலிவ் ஆயில் தேய்ச்சி அரை மணி நேரத்துக்கு அப்புறமா கழுவுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்களை வச்சு நம்ம ஃபேஸ் பேக் கூட செஞ்சு நம்மளோட ஸ்கின்னை அழகா வச்சுக்க முடியும். அது என்ன எல்லாம் அப்படின்னா, அரிசி மாவுல தேங்காய் எண்ணெயை கலந்து முகத்துல பூசி அஞ்சு நிமிஷம் வச்சு கழுவுனா முகம் ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். கடலை மாவுல கொஞ்சம் தேன் கலந்து கரும்புள்ளி இருக்கிற இடத்துல பூசி வந்தா கரும்புள்ளியும் மறையும். முழங்கால் முழங்கை இதுலையும் நீங்க இதை பூசலாம். இதுவுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தோல் வறண்டு போச்சுன்னா கசகசாவை பால்ல ஊற வச்சு அதை அரைச்சி முகத்துல பூசி பத்து நிமிஷம் வச்சு கழுவினீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அப்புறமா பால் ஏடு அல்லது உருளைக்கிழங்கையும் அரைச்சி நீங்க முகத்துல பூசி வந்தீங்கன்னா பத்து நிமிஷம் எப்பவுமே பத்து நிமிஷம் வச்சு கழுவுனீங்கன்னா உங்களோட ஸ்கின் ரொம்பவே மென்மையானதா இருக்கும். நம்மளோட ஸ்கின் பிரச்சனைக்கு நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஆனா இயற்கையான முறையிலேயே நம்மளோட ஸ்கின்னை நல்லா பராமரிக்க முடியும். இதுக்கு நிறைய பணம் செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்மளோட ஸ்கின்னை நம்ம அழகா வச்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல இன்னும் அதிகமான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளோட newstamilonline சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடக்கூடிய புது வீடியோஸ் உங்களுக்கு சீக்கிரமாகவே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.